ஒன்பது நட்சத்திர கால்கள் இருக்கு இல்லையா? நட்சத்திர ஒன்பது பாதங்கள் இருக்கு இல்லையா? ஒரு நட்சத்திரத்துல, ஒரு ராசியில அந்த ஒன்பது நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு சாரம்.
ஆமா சார்.
இப்போ அந்த ஒன்பது நட்சத்திர சாரத்துல ஒரு ராசியில இருக்கக்கூடிய கிரகம் எந்த நட்சத்திர சாரத்துல நிக்குது அப்படின்னு முதல்ல தெரியணும். வீடு கட்டுறோம் இல்லையா? வீடு கட்டும் போது ஃபர்ஸ்ட் நம்ம பேஸ்மெண்ட் போவோம் இல்லையா? பேஸ்மெண்ட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறத வச்சு தானே பில்டிங் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்போ வந்து ஒரு உப்பு மண்ணுல, ஒரு களிமண்ணுல, ஒரு ஆத்து மணலை ஒட்டி, இல்லை வந்து க இந்த மாதிரி எந்தெந்த இடங்களுக்கு பாறைக்கு நடியில, இப்படி எந்தெந்த இடத்துல வந்து நம்ம பேஸ்மெண்ட் போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கான்கிரீட்டு, உயரம், ஹைட்டு, கம்பியோட அளவு எல்லாத்தையும் மாற்றணும் இல்லையா? அது மாதிரி ஒரு கிரகம் வந்து ஒரு ராசியில நிக்கிறதுனாலயே அந்த ராசியோட தன்மையை முழுமையா எடுத்துக்காது. அது எந்த நட்சத்திரத்தோட சாரத்துல நிக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை வச்சு பலன் சொல்லணும். அதாவது சாரம்னு பேர் அதுக்கு பேரு. நம்ம நிக்கிற இடத்துக்கு பேர் வந்து சாரம் அப்படின்னு பேரு. அப்ப நட்சத்திர சாரத்தை வச்சுதான் இது வந்து நீங்க ஆஹ் எந்த நட்சத்திர சாரத்துல ஒரு கிரகம் நிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த கிரகம் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்கும் அப்படி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முதல்ல ஒன்பது கிரகம் எங்க இருக்கு, ஒன்பது கிரகத்துக்கு உரிய நட்சத்திரங்கள் என்னன்னு முதல்ல தெரிஞ்சாகணும் நமக்கு. ஒரு ஒரு கிரகத்துக்குரிய நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சாகணும். அடுத்தது ஒரு ஒரு நட்சத்திரத்துல எந்தெந்த பாதம் எந்தெந்த ராசிகள்ல இருக்குன்னு தெரிஞ்சாகணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் இந்த பலனை சொல்ல முடியும். அப்ப நவாம்சங்கிறது அவசியம் தேவைதானா அப்படின்னா கண்டிப்பா வந்து எல்லா ஜாதகத்திலும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, நீங்க யார் ஜாதகத்தை வேணாலும் பார்க்க, தமிழ்நாட்டுல எடுத்து பாத்தீங்கன்னா ராசின்னு ஒண்ணு, அம்சம்னு ஒண்ணு இருக்கும். அப்ப அம்சம்னா என்ன, அம்சம்னா என்ன தெரியாதுன்னா, இப்ப வலது கையில இப்ப கைரேகை பாக்குறாங்க இல்லையா? கைரேகை பார்க்கும்போது வலது கையை பார்ப்பாங்க, வலது கையை சரியில்லைன்னா இடது கையை பார்க்குறாங்க இல்லையா? அது மாதிரி உங்க ஜாதகம் சரியில்லை, ராசி கட்டம் சரியில்லைன்னா நவாம்ச கட்டம் நல்லா இருக்கான்னு அதுல இருந்து ஒரு பலனை சொல்லலாம் அப்படிங்கிறத எடுக்கிறது தான் அந்த நவாம்சம். இந்த நவாம்சங்கிறது ஒன்றும் கிடையாது. இப்போ மேஷத்துல ஒரு கிரகம் நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சூரியன் வந்து மேஷ ராசியில இருக்கு. அது வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்கும் உத்தேசமா? அங்க என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு மேஷத்துல?
அஸ்வினி, கார்த்திகை,
ம்
அஸ்வினி, பரணி, கார்த்திகை.
பரணி, கார்த்திகை.
அஸ்வினி நட்சத்திரத்துல நாலு பாதம் இருக்கு, பரணி நட்சத்திரத்துல நாலு பாதம் இருக்கு, கார்த்திகை நட்சத்திரத்துல ஒரு பாதம் இருக்கு. இந்த ஒன்பது பாதங்களுக்குள்ளார மேஷத்துல இருக்கக்கூடிய சூரியன் எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது ஒரு ஷார்ட்கட் மெத்தட் அந்த காலத்துல சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து நவாம்சம், வேற ஒண்ணும் கிடையாது. அம்சம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சொல்லுங்க, எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் பார்க்கும்ட்டு.
நாலு ஏழு எட்டு.
ஏழு எட்டு.
குரு
நாலு ஏழு எட்டு. அ குரு அஞ்சு ஏழு ஒன்பது.
ஒன்பது.
ம் அடுத்தது சனி
ம்.
சனி மூன்று ஏழு எட்டு,
சனி
பத்து
அஹ், மூன்று ஏழு
பத்து.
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 சரி, இப்ப நான் ஒரு ஒரு ஆளா கேட்டு வரேன், அந்தந்த கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. அஹ் சரராசிகள்னா என்னென்னம்மா?
சரம் தானே சார்? மேஷம், கடகம், ஆ துலாம், மகரம்.
சரராசிக்கு பாதகாதிபதி எது, பாதகஸ்தானம் எது சரலக்கணங்களுக்கு?
பதினோராம் இடம் வந்து பாதகாதி.
அப்படியே ஒண்ணு பதினோராம் இடம் பாதக. மேஷத்துக்கு எது பதினொன்னு, கடகத்துக்கு எது பதினொன்னு அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டே வாங்க.
சார் சரலக்னம் மேஷம், கடகம், துலாம், மகரம்.
மேஷத்துக்கு பதினோராம் இடம் கும்பம், ஆஹ் அதன் அதிபதி சனி பகவான், பாதகாதிபதி. கடகத்துக்கு பதினோராம் இடம் ரிஷபம், ஆஹ் அதனது அதிபதி வந்து சுக்கிரன், பாதகாதிபதி சுக்கிர பகவான். துலாம்
மேடம் ரிஷபம்னு சொல்லணும்ல, அதை விட்டீங்க பாருங்க.
ஆ, சொல்லிட்டேன். Okay sir.
ம்.
உம் துலாம் பதினோராம் இடம் சிம்மம், பாதகாதிபதி சூரியன். உம் மகரம் சரம், அதன் பதினோராம் இடம் விருச்சிகம், பாதகாதிபதி செவ்வாய் பகவான்.
ஓகே, அடுத்தது ஸ்திர ராசியை பத்தி ஒருத்தர் சொல்லுங்க.
சார், ஸ்திர ராசிக்கு வந்து ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், இந்த நான்கும் வந்து ஸ்திர ராசிகள் சார். இதுக்கு வந்து ஸ்திர ராசிகளுக்கு ஒன்பதாம் இடம் வந்து பாதகாதி பாதக ஸ்தானமா வருது.
ம்.
ஆம், ரிஷபத்துக்கு ரிஷபத்துக்கு ஒன்பதாவது இடம் வந்து மகரம்.
ம்.
மகரம் மகரம் வந்து சனியுடைய சனிதான் வந்து பாதகாதிபதியா வராங்க.
ஓகே.
சிம்மத்துக்கு வந்து மேஷம் வந்து பாதகஸ்தானமா வருது.
ம்.
மேஷத்தோடைய அதிபதி வந்து செவ்வாய், செவ்வாய் வந்து பாதகாதிபதியா வருது.
ம். ம்.
விருச்சிகம், விருட்சத்துக்கு விரு விருச்சகத்துக்கு ஒன்பதாவது இடம் ஆஹ் கடகம்.
ம். ம். சந்திரன்.
கடகத்துடைய அதிபதி வந்து சந்திரன், சந்திரன் வந்து பாதகாதிபதியா வராரு.
ம்.
கடைசியா வந்து கும்பம், கும்பத்தினுடைய ஒன்பதாவது இடம் துலாம், துலாமுடைய அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் வந்து பாதகாதிபதியா வராங்க.
ம். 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 Very good. அடுத்தது ஓகே ரைட். உடைந்த நட்சத்திரங்கள் அப்படின்னு ஒண்ணு சொன்னமே, ஞாபகம் இருக்கா? இது என்னென்ன உடைந்த நட்சத்திரங்கள்னு சொல்லுங்க.
உடைந்த நட்ச- நட்சத்திரங்கள் வந்து சார், ஆஹ், தலையற்ற நட்சத்திரம், அது வந்து சூரியனின் நட்சத்திரம், சூரியனில் இருக்கிற நட்சத்திரங்கள். அப்புறம் உடலற்ற நட்சத்திரம் செவ்வாயில இருக்க நட்சத்திரங்கள்.
ம்.
ஆஹ் காலற்ற நட்சத்திரம் அது வந்து குருவின் நட்சத்திரங்கள்.
அப்ப எப்படி இருக்கும் தலையற்ற நட்சத்திரம்னா எப்படி இருக்கும் அந்த நட்சத்திர கூட்டம் தொகுதி எப்படி இருக்கும்?
ஆஹ் இரண்டு மூன்று நான்குன்னு இருக்கும் சார். ஒன்று
முதல் பாதம் ஒரு ராசியிலையும், தலை மட்டும் இன்னொரு ராசியிலையும், மீதி ரிமைனிங் பாடிஸ் பூரா இன்னொரு ராசியில இருக்கு. அப்போ சொல்லுங்க, ஒன்னாம் பாதம் ஒரு ராசியிலையும்
ரெண்டு மூன்று நான்கு வந்து இன்னொரு ராசியில இருக்கும் சார்.
இருக்கும். ரைட். அதனால அது வந்து தலையற்ற நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரங்கள்னு சொல்றோம். அடுத்தது செவ்வாயோட நட்சத்திரங்கள், அது என்னென்னு சொல்லி சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ம்.
கார்த்திகை, ஆஹ் உத்திர ஆஹ் உத்திரம், உத்திராடம்.
ம். Right, very good. இப்ப செவ்வாயோட நட்சத்திரம் உடலற்ற நட்சத்திரம்னு சொன்னீங்க இல்லையா, அது என்னென்ன நட்சத்திரம்னு சொல்லுங்க.
மிருகசீடம், சித்திரை, ஆஹ் அவிட்டம் சார்.
ம். ம். ரைட், யோசிச்சு சொன்னீங்கன்னா சந்தோஷம். உங்க மைண்ட்ல இருந்து வரணும், அதான் நான் எதிர்பார்க்கிறேன். ஓகே, அது லேட்டா என்ன பரவாயில்ல. ஓகே, இது வந்து என்ன நட்சத்திரம்?
ஆ, இது வந்து உடலற்ற நட்சத்திரம் சார், செவ்வாய்.
ஏன் அப்படி சொல்றோம்? அதுக்கு ஒரு காரணம் இருக்குல்ல, ஏன் அப்படி சொல்றோம் உடலற்ற நட்சத்திரம்னு? சூரியனுக்கு சொல்லும் போது ஒரு பாதம் அங்க இருக்கிறதுனால தலையற்ற நட்சத்திரம்னும். இப்ப செவ்வாயோட நட்சத்திரங்கள்லாம் எப்படி எப்படி இருக்கும்? மொத்தம் நாலு பாதத்துல ரெண்டு பாதம் ஒரு ராசிலையும் அடுத்த ரெண்டு பாதம் இன்னொரு ராசியில இருக்கும். உடல் தனித்தனியா துண்டா இருக்கிறதுனாலதான் உடலற்ற நட்சத்திரம்னு சொல்றோம். இதுல என்ன குழப்பம்? ஓகே, பொதுவான பலன்கள் அப்படிங்கிறது ஒண்ணு. எப்படின்னா, இப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு கிரகம், அது எந்த கிரகம் வேணாலும் நின்றுட்டு போகுது, லக்னம் கூட நின்றுட்டு போகுது. அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா பாத்தீங்கன்னா இரட்டை குழந்தைகள் பார்த்திருக்கீங்களா? அஸ்வினி நட்சத்திரம்ங்கிறது ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்ததுன்னா நீங்க கேட்கலாம், நீங்க உங்க வீட்டுல உங்க சொந்த பந்தங்கள்ல ட்வின்ஸ் யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேட்கலாம். ரெண்டாவது, அஸ்வினி நட்சத்திரத்தை நம்ம என்ன சொல்றோம்னா, நம்ம புராண கணக்குப்படி அஸ்வினி தேவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அஸ்வினி தேவர்கள்ங்கிறவங்க பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல அது வந்து மருத்துவ கிரகங்களா சொல்லப்படுறது. நகுலன் சகாதேவனுக்கு அந்த மருத்துவனோட அம்சமா அந்த பிறந்தது அப்படிங்கிறதுனால மருத்துவ கிரகமா சொல்ல, அஸ்வினி தேவருக்கு பிறந்ததுனால அவர் வந்து மருத்துவத்துக்கு உகந்தவர்களா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா கேதுவே ஒரு மருத்துவ கிரகம் தானே. சூரியன் வந்து அலோபதி மருத்துவம், செவ்வாய் வந்து ஹோமியோபதி மருத்துவம், கேது வந்து ஒரு ஒரு ஊருக்கும் உள்ள ஆல்டர்னேட்டிவ் மருத்துவம். அப்ப இந்த கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தாலோ லக்னம் இருந்தாலோ அவர்களுக்கு மருத்துவ குணம் இயல்பாக இருக்கும். டாக்டரா படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சின்ன சின்ன கை வைத்தியம் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்கன்னா இரட்டை குழந்தைகள் நிறைய இடங்கள்ல இருக்கும், நிறைய இடங்கள்ல இருக்கும். அதுக்கு எல்லா வீட்லயும் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, பெரும்பாலான இடங்கள்ல இருக்கலாம், இரட்டை குழந்தைகள் இருக்கலாம். அப்புறம் அரசியல், அரசாங்கத்துல உள்ள அரசியல் உயர் பொறுப்புல உள்ளவங்களுடைய அரசாங்கத்துல உயர் பொறுப்புல உள்ளவங்களுடைய தொடர்புகள் வந்து அவர்களுக்கு கிடைக்கும். எந்த லக்னம் நின்னாலும் சரி, எந்த கிரகம் நின்னாலும் சரி, அது அந்த இருக்கான்னு அப்படி செக் பண்ணி கேட்டுக்கலாம் நீங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா சில வீட்டுல காணா போனவங்க இருப்பாங்க. இது என்ன காணா போனது? சின்ன வயசுலயே சில பேர் காணா போயிடுவாங்க, அப்புறம் எங்க இருக்காங்கன்னே தெரியாது. வயசானவர்கள் சில பேர் அந்த ஃபேமிலியில எங்கேயாவது கோச்சிட்டோ இல்லை எதுவும் அந்த மாதிரி காணா போயிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இது என்னென்னத்தெல்லாம் குறிக்குதுன்னா, அம்மா இப்போ வந்து ஒரு குழந்தை இருக்குன்னா குழந்தை வந்து வயிற்றுல இருக்கிற வரைக்கும் அம்மாவுடைய காற்றை தானே சுவாசிக்கும். அது வந்து வெளியில வந்து தொப்புள் கொடி இருக்கு இல்லையா, இந்த தொப்புள் கொடியை குறி குறிக்கக்கூடிய கிரகம் வந்து அஸ்வினி. தொப்புள் கொடி கட் பண்ற வரைக்கும் தான் அம்மாவுக்கும் பிள்ளைக்கும் உறவு. அதுக்கப்புறம் தொப்புள் கொடியை கட் பண்ணிட்டா இந்த காற்றை வந்து அந்த குழந்தைய சுவாசிக்க ஆரம்பிக்கும். அப்பதான் அந்த குழந்தை வந்து அஹ் கத்துதுல குழந்தை பிறந்தோடனே உடனே எல்லாம் கத்தாது, தொப்புள் கொடியை கட் பண்ணும்போது தான் கத்தும். அதனால அப்பதானே அது ஃபர்ஸ்ட் சுவாசிக்குது. அதனால குழந்தை பிறந்த நேரத்தை எடுக்கும்போது தாயோட வயிற்றுல இருந்து வெளியில வர்ற நேரத்தை எடுக்கிறதா, தொப்புள் கொடியை கட் பண்ற நேரத்தை எடுக்கிறதானா தொப்புள் கொடியை கட் பண்ற நேரத்தை தான் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. இது யார் அவ்வளோ அக்யூரேட்டா பார்த்துட்டு இருப்பாங்க? அதுதான் சில இந்த நட்சத்திரங்கள்ல இந்தந்த கிரகம் இருக்கா. சில பேருக்கு பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் சார் இருப்பாங்க, இன்னொரு பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் இருக்கும், இன்னொரு பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா இந்த பக்கம் முன்னாடி இந்த நட்சத்திரத்தை போட்டு வைப்பாங்க, ரே ரேவதி நட்சத்திரத்தை போட்டு வச்சிருப்பாங்க. அப்ப இந்த நட்சத்திரத்தை தான் பிறந்திருக்காங்களா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி சில அடையாளங்கள்லாம் நம்ம கேட்டுட்டு வரணும். உங்க ரிலேஷன் ரிலேஷன் யாராவது ட்வின்ஸ் இருக்காங்களா அப்படி கேட்கலாம். அடுத்தது மெடிசின் படிச்சவங்க யாராவது இருக்காங்களா, இல்லை வந்து நாட்டு வைத்தியர் யாராவது இருக்காங்களா, இல்லை காணாம உங்க ஃபேமிலியில யாராவது காணாம போயிருக்காங்களா, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு கேள்வியை கேட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வந்து இதுல ஒத்து வந்ததுன்னா ரைட்டுங்க, நீங்க வந்து பரணி கிடையாது அஸ்வினி நட்சத்திரம் தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். ஏன்னா அந்த ஒரு நட்சத்திரத்தோட நாலாம் பாதம் சில பேர் வருவாங்க, இல்லாட்டி நட்சத்திரத்தோட முதல் பாதம் வருவாங்க. ரெண்டும் ஜங்ஷன் ஆகிற இடத்துல வந்து பிறந்துட்டாங்கன்னா இந்த இதுவும் இருக்கும் அந்த இதுவும் இருக்கும். உங்களுக்கு பாருங்க, மலேசியாவோட சிங்கப்பூரோட பார்டர்ல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, இந்த கேரக்டர் இருக்கும் அந்த கேரக்டர் இருக்கும் இல்லையா? ஏன்னா ரெண்டும் பார்டர். அது மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ஓசூர் வந்து பெங்களூரும், ஓசூர் வந்து தமிழ்நாடு, ஓசூரை தாண்டினீங்கன்னா பெங்களூர் வந்து கர்நாடகா. ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்க தமிழ் பேசுவோம், இங்க இருக்கிறவங்க கன்னடம் பேசுவோம். அதாவது ரெண்டு கேரக்டரும் இருக்கும். இதுல எதுன்னு கரெக்டா கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த நட்சத்திரத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கு. அப்ப சொல்லுங்க, பசு நட்சத்திரத்துல என்னென்னத்தை நம்ம எடுக்கலாம்,
இரட்டை குழந்தைகள் இருக்கலாம் சார் குடும்பத்துல இருக்காங்க கேட்டுக்கலாம்.
இருக்கான்னு கேட்டுக்கலாம். கம்பல்சரியா இருக்கணும்னு அவசியம் இல்லை, இருக்கலாம்.
ம- மருத்துவம் சம்பந்தப்பட்ட அவங்களுக்கும் மருத்துவ சம்பந்தப்பட்ட தன்மைகள் இருக்கும், இல்ல மருத்துவர்கள் இருக்கலாம்.
மருத்துவ வைத்தியர்கள்.
ஆஹ்
ஒரு மெடிக்கல் ஷாப்ல வேலை பார்த்தா கூட எடுத்துக்கலாம் கணக்குல.
ஓகே.
ம் ம்
அப்புறம் அர ஆஹ் உயர் அதிகாரிகள், அரசு அரசு சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் தொடர்பு இருக்கலாம்.
ம்.
ஆஹ் அப்புறம் வந்து ஆஹ்
அரசியல்
அரசியல் தலைவர்கள் கூட இருக்கலாம்.
அரசியல் தலைவர்கள், அரசியல் பின்னணி கொண்டவர்கள்.
அவங்க இருக்கலாம், அவங்க ஃபேமிலில இருந்து கூட யாராவது இருக்கலாம்.
ம்.